ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே நாம் அருணகிரிநாத சுவாமிகள் அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கந்தர் அலங்காரத்திலே அருணகிரிநாத சுவாமிகள் எம்பெருமானின் பல்வேறு திறன்களை பற்றி எடுத்து இயம்பிக் கொண்டு இருக்கின்றார். இங்கே எம்பெருமான் முருகப்பெருமானின் கிண்கிணி அணி, கிண்கிணி என்பது ஒரு ஆபரணம், திருவரை கிண்கிணி, அந்த இலையில் அணியக்கூடிய அந்த ஆபரணத்தை பற்றி அழகாக எடுத்து உரைக்கின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். அதை நாம் இப்பொழுது கண்டு கேட்டு ரசிப்போம். ஒருவரை பங்கில் உடையார் குமரனுடை மணிசேர் திருவரை கிண்கிணி ஓசைப்பட திடுக்கிட்டு அரக்கர் வெருவர திக்கு செவிடுபட்டு எட்டு வெற்பும் கனகப்படுவரை குன்றும் அதிர்ந்தன தேவர் பயம் கெட்டதே. ஒருவரை பங்கில் உடையாள் குமரனுடை, ஒருவரை பங்கில் உடையாள், யார் யாரை தன்னுடைய பாகமாக கொண்டு உடையாள் என்று பார்த்தோமானால், ஈசன் தன்னுடைய இடப்பாகத்தில் உமையவளை கொண்டு இருக்கின்றார். உமையவள் தன்னுடைய வலப்பாகத்திலே ஈசனாரை கொண்டு இருக்கின்றார்கள். அதனால் ஒருவரை பங்கில் உடையாள் குமரன் உடை, அப்படி ஒருத்தரை தன்னுடைய பாகமாக வலப்பாகமாக கொண்டுள்ள உமையவள் லோகமாதா புவனேஸ்வரி, அப்படிப்பட்ட அந்த அம்பாளின் குமாரன் குமாரன் என்று கூறுகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். இந்த உமையொரு பாகன் தத்துவம் பெரியோர்கள் பலவிதமாக பாடி மகிழ்ந்து துதித்து இருக்கின்றார்கள். திருச்செங்கோட்டிலே அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளிக்கின்றார் எம்பெருமான். ஞானசம்பந்த பெருமான் தலங்களை தரிசித்து நடுநாடு தொண்டை நாட்டுக்கு பக்கம் நடுநாட்டுக்கு வருகின்றார். அங்கே பெண்ணை ஆற்றங்கரையிலே ஒரு பக்கம் திருக்கோவிலூர், அதற்கு எதிர்த்து அடுத்த கரையில் எதிர்த்த கரையிலே இருப்பது அரையணி நல்லூர் என்று அப்பொழுது வழங்கி வந்த அந்த ஊர் இப்பொழுது அரகண்ட நல்லூர் என்ற பெயரில் இருக்கின்றது. அந்த அரையணி நல்லூர், அரகண்ட நல்லூர், அங்கே ஒரு பாறை சிறு குன்று, அதன் மேல் சிவபெருமான் ஆலயம் கொண்டுள்ளார். அருமையான பாடல் பெற்ற ஸ்தலம், சம்பந்தர் சுந்தரமூர்த்தி நாயனார் துதித்த ஸ்தலங்கள்.
அந்த ஸ்தலத்திலிருந்து, அந்த குன்றிலிருந்து பார்த்தால் திருவண்ணாமலை மலை தெரியும். அப்படி இந்த அரையணி நல்லூரில் அவர் பெருமானை தரிசித்து அங்கிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கின்றது திருவண்ணாமலை மலை. அதை ஞானசம்பந்த பெருமானுக்கு ஒரு அன்பர் சுற்றி காட்டுகின்றார். அதோ தெரிகின்றதே, அதுதான் அண்ணாமலை. உண்ணாமலையாடு இருக்கும் அண்ணாமலை அந்த ஸ்தலம் என்று கூறியவுடன் சம்பந்த பெருமானுக்கு உமையொரு பாகன் அவருடைய மனக்கண்ணில் தியானத்தில் வர, எம்பெருமான் எம்பெருமாட்டி எப்படி இருவரும் இரு பாகமும் ஒரு பாகமாக சேர்ந்து உண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் அண்ணாமலையாரும் சேர்ந்திருக்கும் காட்சி அவர் மனக்கண்ணில் எழ அவர் அந்த தேவாரத்தை பாடுகின்றார். உண்ணாமுலை உமையாளோடும் உண்ணாமுலை உமையாளோடும் உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை, பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ என்று உண்ணாமலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் என்று ஒருவரை பங்கில் உடையவள் என்று அந்த உண்ணாமலை அம்மனை பற்றி பாடுகின்றார் அங்கே ஞானசம்பந்த பெருமான். அதை ஒட்டியே ஹரிராம சுவாமிகள் இந்த Kandar அலங்காரத்தில் கூறுகின்றார், ஒருவரை பங்கில் உடையவள். அப்படிப்பட்ட உமையவளுடைய குமரன், குமரன் உடை மணிசேர் திருவரை கிண்கிணி. அதாவது கிண்கிணி என்பது இடையில் கட்டக்கூடிய திரு ஆபரணம். முருகப்பெருமான் குழந்தையாக இருக்கின்றான், அவனுடைய இடையிலே அந்த கிண்கிணி அதை அணிந்து கொண்டிருக்கின்றானாம். தண்டை அணிந்திருக்கின்றான், வீரக்கழல் அணிந்திருக்கின்றான், வெண்டை அணிந்து கொண்டிருக்கின்றான்.
சதங்கை அணிந்து கொண்டிருக்கின்றான். கிண்கிணி சதங்கை என்று திருச்செந்தூர் திருப்புகழை கூறுவார். தண்டையணி வெண்டையும் கிண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன்பருந்தின் பௌரி கொண்டு நல் சந்தொடமனைந்து நின்றன்பு போல கண்டுற கடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்று முன் சந்தியாவோ. அப்படி தண்டையணி வெண்டையும் கிண்கிணி சதங்கையும் அணிந்து முருகப்பெருமான் திருச்செந்தூரிலே ஏழாவது திருநாள் மாசி ஏழாவது திருநாள் அன்று எனக்கு திருநடனம் காட்டுவாயாக என்று வேண்ட, எவ்வாறு பௌரி என்ற நடனத்தை முருகப்பெருமான் தன்னுடைய தந்தையான சிவபெருமான் மகிழும்படி ஆடிய அந்த நடனத்தை எனக்கு ஆடி காண்பிப்பாக என்று கேட்க, எம்பெருமானும் இசைந்து முன்பக்கம் முருகப்பெருமான் ஆறுமுக நயினார், பின்பக்கம் பார்த்தால் நடராஜ பெருமானின் திருவுருவம். இப்பொழுதும் பார்க்கலாம் ஏழாம் திருநாள் அன்று அங்கே பின்பக்கம் முருகப்பெருமானின் பின்பக்கம் நடராஜ பெருமான் உருவத்தோடு முருகப்பெருமான் காட்சியளிக்கின்றார். அப்படிப்பட்டு அவருக்கு நடன தத்துவத்தை உணர்த்தி அங்கே நடனம் புரிந்து அங்கே அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்தார். அங்கே கிண்கிணி சதங்கை ஒலிக்க காட்சி கொடுத்தார் முருகப்பெருமான். அதுபோல் இந்த திருவரை கிண்கிணி ஓசைப்பட அந்த கிண்கிணியானது அதிலிருந்து ஓசை எழுகின்றதாம். முருகப்பெருமான் கிண்கிணி சதங்கைகள் ஒலிக்கும் அந்த ஓசை நான்கு வேதங்களையும் கூறுகின்றன. அது மட்டுமல்ல, இந்த ஓசைப்பட என்ன ஆயிற்றாம்? திடுக்கிட்டு அரக்கர் வெறுவர திக்கு, அரக்கர் கூட்டமே பயந்து நடுங்கிற்றாம். இந்த குழந்தை முருகன் இடையில் இருக்கும் அந்த கிண்கிணி ஓசையை கேட்டு அரக்கர் கூட்டம் நடுங்கிற்றாம். முன்பே பார்த்தோம், குன்றழ குவலயம் ஓதும் என்று பார்த்தோம். அதாவது இந்த குறிஞ்சி கிழவன் என்று ஓதும் குவலயமே என்று நாம் பார்த்தோம். அருணா சுவாமிகள் முன்பே கூறியிருக்கின்றார். அதாவது முருகப்பெருமான் அழுததை கேட்டு கடல் அழ, சூரழ, விம்மி அழ, கடல் மட்டுமல்ல கடல் அழுதாம். ஏனென்றால் முருகப்பெருமான் தன்னுடைய வேலாயத்தால் பின்பு அந்த கடலை வற்ற செய்வான். அது மட்டுமல்ல, சூரர் கூட்டமும் அழுதுதாம். அதுபோல் இங்கே அரக்கர்கள் இந்த கிண்கிணி சதங்கை ஒலி கேட்டு திடுக்கிட்டு அரண்டு மிரண்டு துடித்தார்களாம். அது மட்டுமா, திக்கு செவிடுபட்டு எட்டு வெற்பும், அதாவது செவிடுபடுதல் என்றால் காது அடைத்து, எட்டு பக்கமும் இருக்கும் அந்த அரக்கர் கூட்டங்கள் எல்லாம் காது அடைத்து அப்படிப்பட்ட பேரொலி எழும்பியது.
எட்டு வெற்பும் கனகப்படுவரை குன்றும் அதிர்ந்தன. எட்டு வெற்பு என்பது எட்டு குலகிரிகள். அவை முறையே கைலை, இமயம், மந்திரம், விந்தம், விந்தியமலை, விந்தம், நிடதம், ஏமகூடம், நீலகிரி, கந்தமாதனம் என்று எட்டு குலகிரிகள் இருக்கின்றன எட்டு திசைகளிலும். அது எல்லாம் அதிர்ந்தனமாம். அது மட்டுமல்ல, அந்த பொன்மலையான வெற்பு மேருகிரி அதுவும் அதிர்ந்தது. தேவர் பயம் கெட்டதே. தேவர்களுடைய பயமானது அழிந்தது. ஏனென்றால் முருகப்பெருமான் வந்து விட்டான். அதாவது தீயவற்றை அழித்து நல்லதை நிலைநாட்ட சிஷ்ட பரிபாலனம் துஷ்ட நிகிரகம் செய்ய முருகப்பெருமான் வந்து விட்டான் என்று தேவர்கள் பயம் கெட்டது என்று இந்த கந்தர் அலங்கார கூற்று. திருப்புகழிலே பல இடத்திலே இந்த முருகனின் கழல் ஒலி கேட்டு இன்புற்று பாடியுள்ளார் அருணகிரிநாத சுவாமிகள். மற்றொரு இடத்தில் கூறுகின்றார், அதிரும் கழல் பணிந்து அடியேன் உன் அபயம் புகுவதென்று நிலை காண இதயம் தனில் இருந்து கிருபையாகி முருகா இடர்ச்சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிரும் கோருவர் இன்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா பதியெங்கிலும் இருந்து விளையாடி முருகா பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. அதிரும் கழல் பணிந்து அடியேன் உன் அபயம் புகுதென்று நிலைகாண. முருகப்பெருமான் கழல் அதிர்கின்றதாம். அதுபோல் இங்கே திருவரை கிண்கிணி ஓசைப்பட திடுக்கிட்டு அரக்கர் வெறுவர திக்கு செவிடுபட்டு எட்டு வெற்பும் கனகப்படுவரை குன்றும் அதிர்ந்தன. தேவர் பயம் கெட்டதே. அதாவது இந்த மலங்கள் நீங்கி ஆன்மாக்கள் சுத்த அவஸ்தையில் இருக்கின்றன. அதை குறிப்பாக கூறுகின்றார். முருகப்பெருமானுடைய அந்த அந்த அதிர்வானது, ஒலியானது நான்கு வேதங்களையும் ஒலிக்கின்ற ஒலி என்று திருப்புகழில் மற்றொரு இடத்தில் கூறுவார் அருணகிரிநாத சுவாமிகள். அதுபோல் அது இந்த மலங்களையும் அழித்து ஞானத்தை கொடுத்து முக்திக்கு வழி காட்டக்கூடிய அந்த ஓசையாக அமைகின்றது. நாம் மீண்டும் மேலும் அருணகிரிநாத சுவாமிகளின் கந்தரலங்கார சொற்பொழிவுகளையும் அவருடைய அந்த கந்தர் அனுபூதி பெற்று, கந்தனின் அனுபூதி பெற்று அவர் சொற்ற இந்த தமிழ் வேதத்தையும் மீண்டும் மீண்டும் கேட்டு இன்புற்றிட எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமான் நமக்கு எல்லா விதமான அருளையும் வழங்கட்டும். ஒருவரை பங்கில் உடையாள் குமரனுடை மணிசேர் திருவரை கிண்கிணி ஓசைப்பட திடுக்கிட்டு அரக்கர் வெருவர திக்கும் செவிடுபட்டு எட்டு வெற்பும் கனக பருவரை குன்றும் அதிர்ந்தன தேவர் பயம் கெட்டதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.